நீங்களே அவர்களுக்கு உணவு கொடுங்கள். மார்க் ஆறாம் அதிகாரம் முப்பத்தி ஏழாவது வசனம். யோர்தான் ஆறு கலிலேய கடல்ல கலக்கிற அந்த இடத்துல ஒரு அழகான ஒரு புல்வெளி, சமவெளி, ரொம்ப அழகான பசுமையான ஒரு இடம் இருக்கு. அந்த இடத்துல தாப்கா அதுக்கு பேர். இந்த இடத்துல பாத்தீங்கன்னா இதுக்கு கிரேக்க மொழியில வந்து ஹெப்டா ஹெகான் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஏழு நீரூற்றுகள் இருக்கிற இடம் அப்படின்ற ஒரு பொருள் அது கிரேக்கத்துல. அப்ப ஏழு நீரூற்றுகள் இருக்கிற இடம் பத்தினி எப்படி இருக்கும்? அந்த வாட்டர் ஃபால்ஸ் எல்லாம் இருந்தா அருமையான புல்வெளி இருக்கும். அப்புறம் சிறந்த ஒரு அழகான ஒரு இயற்கை வளம் செறிந்த ஒரு இடமா இருக்கும். அந்த இடத்துலதான் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து எல்லாரையும் அமர வைத்து ஐந்தாயிரம் பேருக்கு மேற்பட்ட உள்ள மக்களுக்கு உணவு கொடுத்தார். அப்ப உணவு பகிரப்பட்டது. அப்ப உணவு எப்படின்னாக்கா திருவிழாக்கு வருகிறவர்கள் உணவை கையில கொண்டு வந்திருக்கலாம். ஆனால் யாருக்கும் அந்த கொடுக்கின்ற மனப்பக்குவம் இல்லை. ஆனால் ஒரு சிறு பையன் மட்டுமே ஆண்டவர் இடத்துல கொண்டு வந்து கொடுக்கிறார். ஆண்டவர் அந்த மனநிலையை பார்க்கிறார். அதை கடவுளிடத்திலே தன்னுடைய தந்தை இடத்திலே ஜெபிக்கின்றார். அதை பிட்டு எல்லாருக்கும் கொடுக்கிறார்கள். எல்லோரும் வயிறார மனசார சாப்பிடுறாங்க. அப்ப அந்த இடத்துல அருமையான ஒரு பகீர்வு இருந்திருக்குதுங்க. அது அருமையான ஒரு இடத்துல ஆண்டவர் அவருடைய இறைவாக்கையும் உரைத்து அதன் பிறகு இந்த உணவையும் பகிர்ந்துபட்ட ஒரு இடமாக இருக்கிறது. இன்றைக்கு இந்த உணவு என்பது மிக மிக முக்கியமா இருக்குது. நீங்களே அவங்களுக்கு உணவு கொடுங்கன்னு சொல்றாருல. இன்னைக்கு இந்த உணவு இல்லாமல் எத்தனையோ பேர் தவிக்கிறாங்க. ஏன் இந்த உணவை உற்பத்தி செய்கிற விவசாயிகள் கூட இன்னைக்கு உணவற்ற நிலையில பசியா இருப்பதை நிறைய இடங்கள பட்டினி சாவுகள் இருக்கிறத நம்ம பார்த்துட்டு தான் இருக்கிறோம். இப்படிப்பட்ட சூழல் ஆண்டவர் சொல்கிறார், நீங்களே அவர்களுக்கு உணவு கொடுங்கள், போஜனம் கொடுங்கள். அப்படின்னா நாம எப்படி பண்ணணும்னா நம்ம ஷேரிங், அப்போ பகிர்ந்து அளித்து வாழணும். எல்லாத்தையும் நாமளே பதுக்கி வைப்பதல்ல, நாமளே வந்து இந்த குடோன்ல வச்சுட்டு எல்லாத்தையும் மூட்டைகளை அடுக்கி வைப்பது என்பது அல்ல. இல்லாதோருக்கு நாம் பகிர்ந்தளித்து வாழதான் ஆண்டவர் அழைக்கின்றார். அப்படி என்றால் அன்றைக்கு ஒரு அழகான புல்வெளியில் அமர்ந்து ஏழு நீர் ஊற்றுகள் வருகின்ற அந்த இடத்துல உட்கார்ந்து, தாப்கா அந்த இடத்துல உட்கார்ந்து எல்லோருக்கும் உணவை பகிர்ந்தளித்த ஆண்டவர் இன்றைக்கு நாமையும் உணவை பகிர்ந்தளிக்க ஆண்டவர் அழைக்கிறார். நாமும் உணவு இல்லாத உணவு கொடுப்போமா? இந்த சிந்தனையோடு இந்த நாளை நீங்கள் துவங்குங்கள். ஆண்டவர்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். எங்கள் அன்பின் ஆண்டவரே, எல்லோரையும் நான் உங்களுடைய கரங்களை அர்ப்பணிக்கிறோம். பசியா இருப்பவர்களுக்கு நீர் உணவு கொடுப்பீராக. நாங்களும் அந்த பகிர்ந்தளித்து வாழ கிருபை தாரும். மீட்பர் இயேசுவை ஜெபிக்கிறோம் எங்கள் அன்பின் கடவுளே. ஆமென்.